ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் மிக முக்கியமான ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதமானது பிறக்க இருக்கு. இந்த மாதங்களில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் வர இருக்கு, டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் மார்கழியுடைய நான்காம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ஒரு வசீகரமான நாள். என்ன நாளுன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையில கிரகங்களிடையே நிறைய வசீகரம் ஏற்பட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுது. அதில் வந்து மிக முக்கியமாக வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிற ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசையில் கிரகங்கள் ரொம்பவே சிறப்பாக அமையறதுனால நிறைய சம்பவங்கள் நடக்க போகுது. அந்த சம்பவங்கள் எல்லாம் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களோட வாழ்க்கையில் உங்களோட முன்னோர்கள் வந்து நல்ல முறையில் உங்களுக்கு ஆசீர்வாதம் தர ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களும் செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மிதுனம் ராசி நேயர்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான பலன்களையும் பரிகாரங்களையும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலன்களை நீங்கள் பயன் பெறுவதற்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்கும்போது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். நடுவில் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஸோ அதனால் மிதுன ராசி நேயர்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான பலன்கள் வாங்க இப்போ என்ன கிடைக்குங்கிறத பார்க்கலாம். மார்கழி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால மறைந்த புதனால் நிறைந்த தனலாபமானது உண்டாக போகுது. எனவே பொருளாதாரத்துல இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைவு ஏற்படும் என்று சொன்னா அது மிகையாகாத உண்மை. சுக்கிரனோடு புதன் இணைந்து புத சுக்கிர யோகமானது உருவாகுது. இதனால தொழில் மற்றும் உத்தியோகத்துல கணிசமான லாபம் கைகளில் புரள வாய்ப்பு இருக்கு. இம்மம்மாவாசைக்கு பிறகு ஜென்மகுரு வரப்போவதால் திடீர் இடமாற்றங்களும் ஊர் மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்துல கூட ஒரு சிலருக்கு நீண்ட தூரங்களுக்கு மாறுதலாகி செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும் என்பது மெயினாக குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா கரெக்டாக அமாவாசைக்கு பிறகு மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வர இருக்கிறாரு. அங்கனும் ஜென்ம குருவாக வரும்பொழுது அவர் வக்ர இயக்கத்தில் இருக்கிறது உங்களுக்கு ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்க செய்யும். திடீரென இடமாற்றங்களால் மனக்குழப்பம் ஏற்படும். மெயினாக உத்தியோகத்தில் வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பது பற்றி சிந்திக்கிற மாதிரி சூழ்நிலை கூட ஏற்படும். தாயின் உடல்நலத்திலையும் கவனம் தேவை. தனித்து இயங்க முடியாம பிறரை சார்ந்திருக்கக்கூடிய மாதிரி பொறுமையோடு செயல்பட வேண்டிய நேரம் இந்த நேரம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுப்பதால் ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். அதனால உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட வேலைகளை நீங்களே செய்வது நல்லது. குரு இருக்கக்கூடிய இடத்தை காட்டிலும் பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலன் அதிகம். அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது அதன் பார்வை பலனால் சில நன்மைகள் இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். பிள்ளைகளால் உருவான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பெற்றோருடைய உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு அது கைகூடும். பழைய வாகனங்கள் கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டிங்கன்னா அது சக்சஸ் ஆகும். சொத்து விற்பனையால் வரக்கூடிய லாபத்தை கொண்டு சுப காரியங்கள் நடத்தலாமா என்று யோசிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு யோசனை செயல்பாடு இந்த மாதிரி கலந்து பலன்கள் கிடைக்கும். அப்புறம் இதை தொடர்ந்து அமாவாசைக்கு பிறகு மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் வர இருக்கிறாரு. உங்க ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஏழாவது இடத்துக்கு வரும்போது வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். அதே நேரம் கணவன் மனைவி இருவருமே வேறு வேறு இடத்தில் பணிபுரியக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல பணிபுரிய ஆசைப்பட்ட உங்களுக்கு அது கைகூடும். தனுசு ராசியானது குருவிற்கு வீடு என்பதால் அதுல சஞ்சரிக்கக்கூடிய பகை கிரகமான சுக்கிரன் பலவித வழிகளில் திடீர் திடீரென மாற்றங்களை கொடுப்பார். மன வருத்தங்களும் அதிகரிக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் இதை தொடர்ந்து ஃபைனலாக இந்த அமாவாசைக்கு பிறகு மகர ராசிக்கு செவ்வாய் வராரு. அங்கு உச்சமும் பெறாரு. உங்க ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரத்துல உத்தியோகத்துல முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் உங்க வளர்ச்சிக்கு வழிகாட்டுவார். ஒரு சிலருக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு கைகூடும். குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். வருமானம் உயரும். ஸோ இந்த மாதிரியான அதிசயம் செவ்வாயால நடக்கும். ஆக மொத்தம் இந்த அமாவாசையிலேருந்து கிரகங்கள் இப்படி மாறுறதுனால உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இதுவரை ஏற்பட்ட வீண் பழிகள் அகலும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில ஈடுபாடு அதிகரிக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு சூழ்நிலை மாறப்போகுது.
ஸோ இந்த மாதிரி மாறக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறணுங்கிறதுனால தான் மார்கழி மாத அமாவாசை பலன்களை உங்கள் ராசிக்கு தெளிவாக ஷேர் பண்ண ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ அடுத்ததாக இந்த மார்கழி அமாவாசையில் எவற்றை செய்தால் உங்களுக்கு நன்மைகள் பெற முடியும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான பரிகாரங்களை சொல்கிறேன். அந்த பரிகாரங்களை மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை இந்த மார்கழி அமாவாசையில் ட்ரை பண்ணுங்க. நான் சொல்கிறத இவற்றையெல்லாம் செய்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு நிறைய பெற முடியும். ஸோ அதனால் எவற்றை செய்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு இந்த பரிகாரத்தையும் வந்து மறக்காமல் பண்ணி பயன் பெறுங்க. பனிரெண்டு மாதங்கள் கொண்ட தமிழ் வருடத்தில் சூரியன் தாட்சாயண எனப்படக்கூடிய தென் திசையில சஞ்சரிக்கக்கூடிய இறுதியான மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதம் என்பது சிவன் மற்றும் விஷ்ணு வழிபாட்டுக்கு பேர் போன மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து தினங்கள் திதிகள் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டவையாகும். இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில மார்கழி மாத அமாவாசை தினத்தினுடைய சிறப்புகளையும் அதுல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் தெரிந்து கொள்ளுங்க. மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினம் மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை தினங்கள் போன்றே முக்கியமான திதி தினமாகும். இம்மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நன்மையானது. மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு குறிப்பாக எதிர்பாராத விதத்துல மரணித்த முன்னோர்கள் அல்லது உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தருவது அல்லது அவர்களை வழிபாடு செய்வது அவர்களுக்கு பெருமாளுடைய வைகுண்ட வாச பாக்கியம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். மார்கழி அமாவாசை தினத்துல காலையில குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில மறைந்த உங்க முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தாருங்க. இப்படி தர்ப்பணம் தர இயலாதவங்க அந்த தினம் உங்க வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு தாங்க. அப்புறம் யாசகர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. இத்தினத்துல ராமேஸ்வரம், காவேரி, கங்கை போன்ற புனித கடல் ஆறுகளில் தலைமுழுகி முன்னோர்களை வழிபாடு செய்தால் ரொம்ப விசேஷம். இப்படி மார்கழி அமாவாசை தினத்துல மேற்கொண்டவற்றை செய்வதால் முன்னோர்களுக்கு சரியான காலத்துல பித்ரு சாஸ்திர சடங்குகள் செய்ய முடியாததால் ஏற்பட்ட தோஷங்கள் இருந்தால் நீங்கும். உங்க பரம்பரையில இயற்கைக்கு மாறான முறையில மறைந்த முன்னோர்கள் அல்லது உங்க உறவினர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து நற்கதி அடையும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பரிகாரம் தான் வந்து இந்த பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட மிதுன ராசிக்காரங்க செய்திடுங்க. நீங்கள் செய்யறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இதை பண்ணட்டும்.
எப்பயுமே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதை நாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா, நம்ம போடுற ஹார்ட் ஒர்க்கே போதும், வேறெல்லாம் எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறோம். நம்ம போடுற ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ப நமக்கு பலன் கிடைக்கணும்னா அதுக்கு நமக்கு நிறைய அதிர்ஷ்டம் தேவை. அந்த அதிர்ஷ்டம் எதன் மூலியமாக கிடைக்கணும்னா இது போல் முன்னோர்கள் மூலியமாக தான் கிடைக்கும். அதனால தான் இந்த அமாவாசை போன்ற நாட்களை தவற விடக்கூடாது என்பது காலங்காலமாக குறிப்பிடப்படுது. ஸோ இந்த வீடியோவில் அதையும் தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் இந்த வீடியோ பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன் பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.